அஸ்ஸலாம் அலைக்கும் இன்ஷா அல்லாஹ். சமீபத்தில் எம்எஸ்கே தீன் இல்ல திருமண வரவேற்பு விழா கவிஞர் இறையன்பன் குத்துஸ் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பல பாடல்களை பாடினார்கள். மணமகன் எம் காஜா முஹைதீன், மணமகள் அகமது ஃபாசிலா. கவிஞர் இறையன்பன் குத்துஸ் அவர்கள் நாகூர் அனிஃபா அவர்களின் குரலில் அப்படியே கொஞ்சங்கூட பிசுறு தட்டாமல் பல பாடல்களை பாடினார்கள். நானும் விருப்பப்பட்டு பல முறை இது போன்று வீடியோக்களை எடுத்துள்ளேன். அவர்களின் பாடல் யூடியூப்பிலே போடும்போது காப்பிரைட் ஆகிவிட்டது. மீண்டும் முயற்சி செய்து எங்கள் மூணாவது செக்டர் கோயம்பேடு பள்ளி இமாம் அவர்களிடம் சில வரிகள் கவிதையாக அதை திருத்தம் செய்து எனது நண்பர் சையது இப்ராஹிம் அவர்கள் எழுதி தந்தார்கள். பல கவிஞர்கள், பல இமாம்கள், பல தலைவர்கள், கட்சி பிரமுகர்கள் அனைவரும் வந்திருந்தார்கள். மணமக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில் சில தகவல்கள். பாரக் கல்லாஹு லக்க வா பரக்க அலைக்க வா ஜமா ஃபைனாகுமா ஹபி ஹைர் என்ற திருவாசகம். அல்லாஹு உமக்கு அகத்திலும் புறத்திலும் அருள் புரிவானாக, உங்கள் இருவரையும் நற்காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக என்ற நபிகளார் வாழ்த்துதலோடு, இருவேறு மனம் இருவேறு குணம், இருவேறு மனம் இருவேறு குணம், வெவ்வேறு கனவும் ஒன்றாய் இணைந்தது திருமணத்தில், வெவ்வேறு கனவும் ஒன்றாய் இணைந்தது திருமணத்தில். இனி நான் நானில்லை, நீ நீ இல்லை, இனி நான் நானில்லை, நீ நீ இல்லை, நாம் என்று நல்லோர்கள் சாட்சி கொண்டு, நாம் என்று நல்லோர்கள் சாட்சி கொண்டு, ஆன்றோரும் சான்றோரும் வாழ்த்துரைத்து ஒன்றாய், ஆன்றோரும் சான்றோரும் வாழ்த்துரைத்து ஒன்றாய் இணைந்த திருமண தருணம், இணைந்த திருமண தருணம். வற்றாத வளமும் குறைவில்லா நலமும், வற்றாத வளமும் குறைவில்லா நலமும், வழுவாத பண்பும் என பதினாறும் பெற்றவர்களாய், வழுவாத பண்பும் என பதினாறும் பெற்றவர்களாய், நபிகள் நாயகத்தின் வழி நடந்து வாழ்வாங்கு வாழ்த்திய நெஞ்சங்கள். நபிகள் நாயகத்தின் வழி நடந்து வாழ்வாங்கு வாழ்த்திய நெஞ்சங்கள். இந்த உலகில் வலிமா விருந்து என்பது மணமக்களை வாழ்த்தி வரவேற்று பல துவாக்களை கேட்பார்கள். எம்எஸ்கே தீன் இல்ல திருமண வரவேற்பு விழாவில் மணமகன் எம் காஜா முகைதீன், மணமகள் அகமது ஃபாசிலா இவர்களை வாழ்த்திய பெரும் தலைவர்கள் திருமதி கனிமொழி கருணாநிதி எம்பி, திரு R S Bharathi ex M P, Thiru Kalanidhi Veerasamy M P, Thiru K Navasgani M P, Thiru M K மோகன் எம்எல்ஏ, திரு சிற்றரசு எம்சி, திரு என் ராமலிங்கம் எம்சி, திரு டாக்டர் எழிலன் எம்எல்ஏ, திரு A M V Prabhakar Raja M L A, Thiru E Paranthaman M L A, Thiru A M V Vikramaraja அவர்கள், திரு S M H Sheikh Mohammed கவிஞர் அவர்கள், இறையன்பன் குத்துஸ் அவர்கள் பாடல்கள் மிகவும் அற்புதமாகவும் அழகாகவும் அமைந்தது. இவர்களை வாழ்த்துவதற்கு வயதில்லை, இருந்தாலும் சில நபிகளின் வழிமுறையில் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் நடந்து கொள்ள வேண்டிய சில தகவல்கள், அதே போன்று இறைவனிடம் ஒவ்வொரு நாளும் நாம் கேட்க வேண்டிய துவாக்களில் சில. நான் இந்துவாக இருந்து இஸ்லாத்தை தழுவியவன் என்றாலும் நான் அறிந்த சில தகவல்கள். இந்த துவாக்களை அல்லாஹு ஏற்றுக்கொள்வானாக, மணமக்கள் அதை பின்பற்றுவார்களாக நம்பிக்கையோடு. பிஸ்மில்லா ரஹ்மான் இர்ரஹீம். அல்ஹம்துலில்லா, எங்களுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து அதிகாலை தொழுகையை தொழ வாய்ப்பளித்து அல்லாஹுவே உனக்கே புகழ் அனைத்தும். அண்ணல் நபி அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் உன் சலவாத்தும் பொழிவாயாக. பல்வேறு சோதனைகளால் மன வேதனையில் இருக்கும் உன் அடியான் இறைஞ்சுகிறேன். நாங்கள் செய்த எந்த பாவத்தையும் மன்னிக்காமல் விட்டுவிடாதே, எக்கவலைகளையும் நீக்காமல் விட்டுவிடாதே.
நாங்கள் செலுத்த வேண்டிய எந்த கடனையும் நிறைவேற்றாமல் விட்டுவிடாதே. எங்கள் தேவை எதுவாயினும் அது இம்மை தேவையோ மறுமை தேவையோ அதை பூர்த்தி செய்யாமல் விட்டுவிடாதே. நீ கருணையாளர்களில் மாபெரும் கருணையாளன். நிச்சயமாக நாங்கள் பலவீனமானவர்கள். நீ எதை விரும்புகிறாயோ அதில் எங்கள் பலவீனத்தை சக்தியாக மாற்றிவிடுவாயாக. எங்களின் நெற்றி உரோமத்தை பிடித்து நன்மையின் பால் எங்களை இழுத்து கொள்வாயாக. எங்களின் நெற்றி உரோமத்தை பிடித்து நன்மையின் பால் எங்களை இழுத்து கொள்வாயாக. எங்களின் விருப்பத்தின் எல்லையாக இஸ்லாத்தை நீ ஆக்குவாயாக. எங்களின் விருப்பத்தின் எல்லையாக இஸ்லாத்தை நீ ஆக்குவாயாக. நிச்சயமாக நாங்கள் இழிவானவர்கள். நிச்சயமாக நாங்கள் இழிவானவர்கள். எங்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பாயாக. எங்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பாயாக. நாங்கள் தேவையுடையவர்கள். எங்களுக்கு ரிஸ்க் அளிப்பாயாக. எங்களில் யாரெல்லாம் உன்னிடம் எந்த நோக்கத்திற்காக துவா கேட்கிறார்களோ அதனை நிறைவேற்றுவாயாக. எங்களின் இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. சல்லல்லாஹு அலாஹ் சைதினா முகமதின் வா அலி சைதினா முகமதின் வபரிக்க வசல்லிம் அலைஹி வல்ஹமதுலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அதாவது இந்த துவாக்களை ஒவ்வொரு இஸ்லாமிய மனிதர்களும் ஒவ்வொரு நாளும் ஓதி வந்தால் பல துன்பங்கள் பல இன்னல்கள் நம்மை விட்டு நீக்கும் வல்லமை மிக்க அல்லாஹுவின் நல்வழியில் இந்த மணமக்கள் நீடூடி வாழ்ந்து பல சாதனைகளை படைத்து நல்ல பிள்ளைகளை நானிலம் போற்றும் பிள்ளைகளாக வளர்த்து மக்களோடு மக்களாக இணைத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் வழி நடந்து இந்த இஸ்லாமிய பெருமக்கள் மாபெரும் வெற்றியடைய இறைவனிடம் துவா செய்கிறேன். எம் எஸ் கே தீன் இல்ல திருமண வரவேற்பு விழா. மணமகன் எம் காஜா முஹிதீன், மணமகள் அகமது ஃபாசிலா. G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா?